பொதுவாக Cinema அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே hero heroine love, heroine director love, இதை பற்றி தான் கிசு கிசுவோ ஹைலைட்டோ ஹாட் டாப்பிக்கோ இருக்குங்க. ஆனால் முத முறையாக ஒரு ஹீரோயின் கட்டிருக்கிற பட்டு புடவையை பற்றி ரொம்பவே ஹாட் டாப்பிக்காக ஹைலைட்டாக பேசிட்டு இருக்காங்க நம்ம தமிழ் அண்ட் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில். நான் இப்படி சொல்லும் போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க, நான் Samantha அண்ட் நாக சைத்தன்யாவை பற்றி தான் சொல்கிறேன்னு. ஆமாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ ரீசெண்டாக நிச்சயதார்த்தம் முதல்ல சைத்தன்யா வழக்கப்படி இந்து முறைப்படியும் அதுக்கப்புறம் Samantha வழக்கப்படி கிறிஸ்டியன் முறைப்படியும் ரொம்பவே பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இந்த நிச்சயதார்த்தத்துக்கு வந்த நம்ம கேர்ள்ஸ் எல்லாம் என்கேஜ்மெண்ட்டை பார்த்தாங்களோ இல்லையோ தெரியாது, நம்ம Samantha கட்டியிருந்த புடவையே உத்து உத்து பார்த்துருக்காங்க. அப்படி என்ன ஒரு வேளை இந்த புடவையில கோல்டு சில்வர் டைமண்ட் அப்படின்னு ரொம்பவே எல்லாத்தையும் வச்சு சிறப்பாக தயாரிச்சிருப்பாங்களோ அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதெல்லாம் இல்லைங்க. இந்த புடவையில பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ ரீசெண்டாக அகிலோட நிச்சயதார்த்தம் வரைக்கும் நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே அழகாக வடிவமைச்சு தயாரிச்சிருக்காங்க. ஸோ இந்த நிச்சயதார்த்தத்துக்கு வந்த கேர்ள்ஸோட பார்வை ஃபோக்கஸ் மொத்தமும் Samantha வை கட்டியிருந்த புடவை மேலேயே இருந்திருக்கு. ஸோ பத்திரமா பார்த்துக்கோங்க, பட்டு புடவையை மட்டும் இல்லை நாக சைத்தன்யாவையும் தான். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் Cinema நியூஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Thi Cinemas.